Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் கோவை மாவட்டம் சிறுமுகை வனப்பகுதியில் இருக்கக்கூடிய காந்தவயல் அப்படிங்கிற காட்டுப்பகுதியில் வீரப்பன் D.S.P சிதம்பரநாதனை கடத்துவதற்காக திட்டமிட்டு அவருடைய தோட்டத்திலிருந்து சிறுமுகைக்கு வரக்கூடிய வழியில் காத்துக்கிட்டு இருந்தார். சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மணி அளவில் இருட்டு நேரத்தில் D.S.P சிதம்பரநாதன் ஜீப்பில் திரும்பி வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதை பற்றி நாம் சொல்லியிருந்தோம். இதுக்கு முன்னாலேயே வீரப்பன் இன்னொரு முன்னேற்பாடு என்ன செய்கிறார் ஏன்னா, காலையில் பத்து மணிக்கு பக்கமாக ஜீப்பு D.S.P சிதம்பரநாதனுடைய தோட்டத்துக்கு போச்சு. அதில் ஒரு நாலஞ்சு பேர் ஆள்கள் இருந்திருக்காங்க. இதில் D.S.P சிதம்பரநாதன் இருக்காரா, வேறு யார் யாரெல்லாம் இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் ஒரு திட்டம் பண்ணுறார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், காந்தப்பள்ளம் அப்படிங்கிற ஒரு ஓடை சோலூர் மட்டம் பகுதியிலிருந்து உருவாகி அந்த லிங்காபுரம் ஊருக்கு பக்கத்தில் பவானி ஆற்றுல வந்து கலந்துருது. அந்த இடத்துல பவானி சாகர் அணையினுடைய நீர்மட்டம் தேங்கி நிற்கிறதுனால கிட்டத்தட்ட கடல் மாதிரி அந்த பகுதி முழுக்க இருக்கிற வயல்கள், வாழைத்தோப்பு எல்லாமே தண்ணியில் தான் மூழ்கி இருந்துட்டு இருக்குது. வாழைத்தோப்புக்குள்ளே பரிசலில் போய் தான் வாழைக்காயை வெட்டிட்டு வரணும். அந்த அளவுக்கு வாழை மரத்தினுடைய முக்கால் மரம் உயரத்துக்கு தண்ணி தேங்கி நிற்கும் அந்த பகுதியில். அந்த மாதிரி சூழல் இருந்துகிட்டு இருக்குது. இந்த காந்தப்பள்ளத்து வழியாக வரக்கூடிய காந்தப்பள்ளம் ஓடையில் ஆலூர் அப்படிங்கிற ஒரு பழங்குடி மக்கள் கிராமம் இருக்குது. ஒரு முப்பது வீடுகள் இருக்கக்கூடிய கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்க. தரையிலிருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு அடி உயரத்துக்கு கட்டப்பட்டிருக்கிற அந்த தடுப்பணையில் நீர் தேக்கப்பட்டு அதிலிருந்து வலது பக்கம் ஒரு வாய்க்கால் பிரிஞ்சு அந்த வாய்க்கால் D.S.P சிதம்பரநாதன் உள்ளிட்ட அந்த பக்கத்தில் இருக்க ஒரு இருபது பேருடைய நிலத்துக்கு ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு ஏக்கர் நிலப்பகுதிக்கு பாசன வசதி கொடுக்கறதுக்காக ஒரு ஓடையை கொண்டு வராங்க. ஒரு வாய்க்கால், அந்த ஓடையை தடுத்து ஒரு வாய்க்கால் கொண்டு வராங்க. அந்த வாய்க்கால் D.S.P சிதம்பரநாதனுடைய தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சண்முகம் வாத்தியார், இவர் வந்து சிறுமுகையில் ஒரு டுட்டோரியல் காலேஜ் நடத்திட்டு இருக்காரு. அவருடைய வயலுக்குள்ளே வந்து அதிலிருந்து தான் பாசனத்துக்கு வருது. சண்முகம் வாத்தியாருடைய கரும்பு காட்டு வயலை ஒட்டியே ஒரு சின்ன பாதை, வனத்துறைக்கு சொந்தமான பாதை, அதுக்கு அடுத்து முழுக்க காடு. இந்த இடத்துல தான் வீரப்பன் குழுவினர் உட்காந்துருக்காங்க. இந்த இடத்துல தான் கடத்துறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அப்படி திட்டம் போட்டுருக்கிற நேரத்தில் D.S.P சிதம்பரநாதன் வந்திருக்காரா அப்படிங்கிற உறுதிப்படுத்துறதுக்காக ஒரு திட்டம் போடுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரும்பு காட்டுகளுக்காக போயிட்டு இருக்கிற வாய்க்கால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மோட்டர் தண்ணி போகக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய வாய்க்கால். அந்த வாய்க்காலை காட்டுக்குள்ள ஒரு இடத்துல உடச்சி விட்டுறாங்க. இது திட்டமிட்டு இவங்க செய்கிறாங்க. ஆனால் வழக்கமாக என்ன நடக்கும்னா, அந்த காட்டுப்பகுதியில் அந்த வ வரக்கூடிய வாய்க்காலில் யானை தண்ணி குடிக்க வரும்போது மிதித்து உடச்சி விட்டுரும். காட்டு பன்னிகள் சில நேரத்தில் அந்த வாய்க்கால் ஓரத்தில் முளைச்சிருக்கிற செடிகள் மற்ற கிழங்குகளை தோண்டுறதுக்காக தோண்டி அதில் உடைப்பு ஏற்பட்டு வெளியில் போயிடும். சில நேரங்களில் காட்டெருமை தண்ணிக்குள்ளே வந்து படுத்துரும். படுத்துச்சுன்னா தண்ணி வேறு வழியாக பாதையை உடச்சிக்கிட்டு வயக்க வாய்க்கால் உடச்சிக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி அடிக்கடி அந்த சம்பவம் நிகழ்கிறது யதார்த்தம். அப்படி காட்டுக்கு பாய்க்கிறதுக்காக தண்ணீர் வரலன்னா ஒரு ரெண்டு அல்லது மூணு விவசாய நிலத்துக்காரங்க சேர்ந்து அப்படியே காட்டுக்குள்ளே போய் அந்த ஆளூர் அணை வரைக்கும் போய் அதை பார்த்துட்டு உடைப்பை சரி பண்ணிட்டு வர்றது வழக்கம். அன்னைக்கு சாயங்காலம் சண்முக வாத்தியார் தன்னுடைய கரும்பு வயலில் தண்ணி கட்டியிருக்காரு. திடீர்னு ஒரு அஞ்சு அஞ்சே கால் மணிக்கு தண்ணி வர்றது நின்று போச்சு. ஆஹா, வழக்கம் போல் காட்டு பண்ணியோ யானையோ வாய்க்காலை உடச்சி விட்டுச்சுன்ட்டு இவர் மம்டி எடுத்துகிட்டு அந்த வாய்க்கால் வழியாகவே நடந்து காட்டுக்குள்ளே போடுறாரு. போகும்போது ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் காட்டுக்குள்ளே போனதுக்கு பிறகு வலது பக்கமும் இடது பக்கமும் மறைஞ்சிருந்த வீரப்பாளுங்க வாத்தியார் பிடிச்சி கொண்டு போய் வீரப்பன் படைச்சிடுறாங்க. வீரப்பன் அவரை பார்த்து விசாரிக்கார், நீங்கள் என்ன பண்ணீங்க என்னங்கிறதெல்லாம் விவரத்தை கேட்டு, உங்கள் காட்டுக்கு பக்கத்தில் இருக்கார்ல அந்த காட்டு டிஎஸ்பி சிதம்பரநாதன் இன்னைக்கு வந்திருக்காரா பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, காலையில் பத்து மணிக்கு போனார், ஜீப்பில் போனார். டிஎஸ்பி சிதம்பரநாதன், அவருடைய தம்பி ராஜகோபால், இன்னும் ரெண்டு மூணு பேரெல்லாம் மோட்டார் மெக்கானிக்கெல்லாம் காட்டில் வயலில் வேலை செய்கிறதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி சொல்கிறார். சரி, நீ இங்கேயே உட்காருன்னா அவரையும் அங்கே உட்கார வச்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு தான் டிஎஸ்பி சிதம்பரநாதனுடைய ஜீப் வர்ற வழியை மறிக்கிறதுக்காக வந்து ஒரு டீம் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு ஆறே முக்கால் மணிக்கு அந்த ஜீப் வருது. ஜீப் அவருடைய விவசாய நிலத்திலிருந்து வனத்துறையினுடைய ரோட்டுக்கு வந்து ரோட்டில் தெற்கு பக்கமாக ஒரு அரை கிலோமீட்டர் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த காந்தப்பள்ளம் ஓடையை கடந்து மீண்டும் தெற்கு பக்கமாக போய் கிழக்கு திரும்பி லிங்காபுரம் போகணும். இதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரும். அப்படி வர்ற வழியில் இந்த சண்முகம் வாத்தியாருடைய கரும்பு காட்டோரத்தில் வர்ற இடத்துல ஒரு இடத்துல பெரிய பள்ளம் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி நீளத்துக்கு ஒரு இருபது அடி அகலத்தில் ஒரு பெரிய குழி இருக்குது. அந்த குழியில் மழை பெஞ்சதுனால மழை தண்ணீர் தேங்கி நிற்கிது. வண்டல் மண் இருக்கிற அந்த பகுதியில் அவ்வளோ சீக்கிரம் மழை தண்ணீர் வடியாது. அதனால் அது ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் நிற்கும். இந்த நேரத்தில் ரெண்டு சக்கர வாகனங்களையோ அல்லது ஜீப், கார் இந்த மாதிரி ஏதாவது வனத்துறை வாகனங்கள் ஏதாவது போச்சுன்னா அந்த சேத்துக்குள்ளே இறங்கி ஏறி போகும்போது வண்டி ஸ்லிப்பாகும் அல்லது சேத்துல நின்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அந்த பாதைக்கு வலது பக்கம் ஒரு இருபது அடி தள்ளி ஒரு சின்ன வளைவு, ஒரு அரை பிறைநாளா வடிவத்தில் ஒரு சின்ன பாதை போகுது. அந்த பாதை ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னால் தான் உருவாக்கப்பட்ட பாதை. லேசாக புல்லும் செடி கொடிகளும் இருக்கிற ஒரு பாதை. அந்த பாதை வழியாக ஜீப் போகலாம். டிஎஸ்பி சிதம்பரநாதனுடைய வண்டியும் அப்படித்தான் போயாகணும். அதுதான் காலையிலையும் வந்திருக்கு. இது எல்லாமே வீரப்பன் குழுவினர் அடையாளம் பார்க்குறாங்க. அடையாளம் பார்த்ததுக்கு பிறகு இந்த தண்ணி நிற்கிற குழிக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு கல்லை போட்டுறாங்க. ஒரு பெரிய கல்லை உருட்டி விட்டுறாங்க. விட்டோன்னா இந்த வழியாக ஜீப் போக முடியாது, மாற்றுப்பாதை வழியாக தான் போகணும். இந்த சூழலில் மாற்றுப்பாதை வழியாக போகிறதுக்காக டிஎஸ்பி சிதம்பரநாதனுடைய வண்டி அதனுடைய பாதையில் வலது பக்கம் திரும்பி போகும்போது பாதி தொலைவில், அந்த பாதையினுடைய நீளம் ஒரு நூறு அடி தூரம் வரும். அதில் ஒரு ஐம்பது அடி தூரம் தாண்டினதுக்கு பிறகு ஒரு மறைவான இடத்துல சாலையில் உள்ள பூரா சின்ன சின்ன கல்லுங்க வச்சுருக்கிறாங்க, வண்டி தாண்டி போகாத மாதிரி. இதை பார்த்துக்கிட்டே போன டிஎஸ்பி சிதம்பரநாதன் என்னடா பாதையில் கல் கிடக்குது அப்படின்னு அந்த இடத்துல போய் சொல்லி நிறுத்துறாரு. நிறுத்தும்போது நேராக ஏற்ற மாதிரி இருந்த ஒரு தேக்கு மரத்துக்கு பின்னால் வந்து வீரப்பன் எட்டி பார்க்குறாரு. துப்பாக்கி எடுத்துகிட்டு வெளியில் வர்றாரு.
அதே நேரத்தில் ஜீப்பினுடைய பின்பக்கம் இருந்தும் பேபி வீரப்பன், ரங்கசாமி இவங்க ஒரு ரெண்டு பேர் துப்பாக்கியோடு வந்துடுறாங்க. அப்போ என்ன நடந்ததுன்னா, அந்த கட்டத்தில் கூட இருந்த வேட்டைக்காரர் மூர்த்தி அப்படிங்கிறவர்கிட்ட நான் பேசினேன். இந்த மூர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பி சிதம்பரநாதனோட காட்டுக்கு அப்போ போகும்போது குருவி வேட்டைக்கும் முயல் வேட்டைக்கும் கூட கூட்டிகிட்டு போவார். இவர் போய் அந்த பக்கத்தில் ஏதாவது முயல் குருவி இருந்துன்னு அடித்து மத்தியானம் அங்கேயே தோட்டத்தில் வறுத்து சாப்பிட்டு வரக்கூடிய கேரக்டர். இவர் அந்த நேரத்தில் கூட இருந்திருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னு நான் வேட்டைக்கார மூர்த்திகிட்ட கேட்கும்போது, அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்கு டிஎஸ்பி சாருடைய பழைய ஜீப், வில்லிஸ் ஜீப் தான் வச்சுருந்தார். அந்த ஜீப் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு இருந்தது. அதை சரி பண்ணிவிட்டு கோயம்புத்தூர்லேருந்து கிணத்துல மோட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சு. அதை சரி பண்ணுறதுக்காக மெக்கானிக் நெல்சன் ஒருத்தரும் கண்ணன் ஒருத்தர்னு ரெண்டு பேரையும் வர சொல்லியிருந்தோம். அந்த ரெண்டு பேரும் வரணும்னு இருந்தாங்க. அவங்க சிறுமுகைக்கு வந்துடுவாங்க. நாங்கள் போய் சிறுமுகையிலேருந்து அவங்கள கூட்டிகிட்டு தோட்டத்துக்கு போகலாங்கிறதுக்காக திட்டம் போட்டு அங்கே போயிருந்தோம். போய் நாங்கள் பட்டையில் ஜீப் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மேட்டுப்பாளையத்துலேருந்து அதிரடிப்படையினுடைய ஜீப் ஒன்று வந்தது. டிஎஸ்பி முத்துசாமியும் இன்ஸ்பெக்டர் அசோக்குமார் இருந்தாங்க. அவருங்க ரெண்டு பேரும் டிஎஸ்பி சிதம்பரநாதனை பார்த்து பேசினாங்க. பேசும்போது வீரப்பன் இந்த பக்கம் காட்டில் இல்லை, புளிஞ்சூர் காட்டு பக்கம் கேங் மூவ் ஆகிட்டு இருக்கிறதா நேற்றைக்கு தகவல் வந்தது. நாங்கள் இப்போ அதை பற்றி விசாரிக்கிறதுக்கு அங்கே தான் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டீ சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு சரி நமக்கு பிரச்சனை இல்லை, வீரப்பன் இங்கே இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் பயப்பட்டு போகலாம், வீரப்பன் கேங்க தான் இங்கேருந்து போயிட்டாங்கன்னு தகவல் தெரிஞ்சிருச்சு, தைரியமாக போகலாம் வாங்கன்ட்டு நானும் டிஎஸ்பி சிதம்பரநாதன், அவருடைய தம்பி ராஜகோபால், கோயம்புத்தூர்லேருந்து வந்த மெக்கானிக் கண்ணன், நெல்சன் அஞ்சு பேரும் புறப்பட்டு நேராக தோட்டத்துக்கு போனோம். அவங்க ரெண்டு பேரும் மெக்கானிக்கு கிணத்துல இருக்கிற வேலையில் பார்த்தாங்க. நான் போய் ஒரு மூணு நாள் கௌதாரி குருவியை வலை வச்சு பிடிச்சிட்டு வந்து அதை நைட்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற முடிவில் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். சாயங்காலம் அந்த ஆறே முக்கால் மணிக்கு நான் கிளம்பி வரும்போது நான் கையில் துப்பாக்கி வச்சுருந்த வேட்டை துப்பாக்கி, அது டிஎஸ்பியுடைய லைசன்ஸ் துப்பாக்கி. அதில் போட்டிருந்த தோட்டா ரொம்ப பழமையானது, இங்கிலாந்து மேக் தோட்டா, ரொம்ப நாளாக பயன்படுத்தாமல் இருந்த தோட்டா. அதுதான் ஒரு அஞ்சாறு தோட்டா பாக்கெட்லேயும் வச்சுருந்தேன். ஒன்று துப்பாக்கியில் போட்டு கையிலேயே வச்சுருந்தேன். டிஎஸ்பி சிதம்பரநாதன், அதுக்கு பக்கத்தில் அவருடைய மைத்துனர் சேகர் ராஜா, அதுக்கு அடுத்தது அவருடைய தம்பி ராஜகோபால், மூணு பேர் முன்னால் சீட்டில் உட்காந்துருக்காங்க. டிரைவிங் சீட்டில் சிதம்பரநாதன் இருக்கார். சிதம்பரநாதனுக்கு நேர் பின்னால் நான் உட்காந்துருக்கிறேன். எனக்கு ஏற்றாப்புல கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்த மெக்கானிக் கண்ணனும் நெல்சன் இருந்தாங்க. நாங்கள் இந்த பொசிஷனில் தான் ஜீப்பில் போயிட்டுருக்குறோம். நேருக்கு நேராக வீரப்பனை பார்த்தோன்னே, ஏ மூர்த்தி எல்லாம் சேர்ந்து வீரப்பன் சிக்கிட்ட போல இருக்குப்பா அப்படின்னு அவர் சொன்னார். சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீரப்பன் அந்த தேக்கு மரத்துக்கு பின்னால் பின்னால் இருந்து வெளியில் வந்தவர் எங்களை பார்த்து துப்பாக்கி தூக்கிட்டு வண்டி விட்டு இறங்குன்னு சொன்னார். நான் என் கையில் இருந்த தோட்டாவை டக்குன்னு தோ தோட்டாவை ஏற்றி விட்டு நேராக வீரப்பனை பிடிச்சி நேராக பிடிச்சி துப்பாக்கி அடித்தேன். ஆனால் பழைய தோட்டா ரொம்ப நாளாக பயன்பாடு இல்லாத தோட்டம்னால அது சரியான இடத்துல நிப்பில் அடிபட்டும் கூட அது வெடிக்கலை. உடனே தோட்டாவை மாற்றிட்டு வேறு தோட்டா போடலான்ட்டு அந்த தோட்டாவை ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னொரு தோட்டா பாக்கெட்லேருந்து எடுத்தேன். எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு பின்னால் வந்த பேபி வீரப்பன் என் புடனையில் துப்பாக்கி வச்சு இறங்கடா கிளம்பிட்டார். நான் இறங்கிட்டேன். துப்பாக்கியும் பிடிங்கிட்டாங்க. உடனே என்னையும் அந்த மூணு பேரையும் பேபி வீரப்பனோட அந்த ரெண்டு பேரும் கையை கட்டிட்டாங்க. இதுக்கடையில் முன்பக்கம் லெஃப்ட் சைடு சீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்த ராஜகோபால் அவன் பக்கத்தில் வந்த ஐயந்துறையை துப்பாக்கியோடு சேர்த்து பிடிச்சி கீழே தள்ளிட்டு தப்பிச்சு ஓட்டுறதுக்கு முயற்சி பண்ணார். இவர் கீழே விழுந்த நேரத்துலேயே இன்னொரு ஆளுடைய அந்த ராஜகோபால் முதுகில் துப்பாக்கி வச்சு அழுத்தி பிடிச்சாங்க. உடனே அவரையும் கையை கட்டிட்டாங்க. டிஎஸ்பி சிதம்பரநாதனையும் கட்டிட்டாங்க.
எதுவும் பேச முடியல. யார் அல்ல, உங்கள் பேர் என்ன, உங்கள் ஊர் என்ன அப்படின்னு விசாரித்தாங்க. ஏன்னா நாங்கள் எதுவுமே பொய் சொல்கிறதுக்கு வழி இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் சொல்ல வேண்டியதாக போச்சு. அந்த நேரத்திலேயே ஏற்கனவே பிடிச்சி உட்கார வச்சுருந்த சண்முக வாத்தியாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவர் எல்லாரையும் பார்த்து இவங்க யார் இவங்க யாருங்கிறது எல்லாமே சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பெருசாக எங்களை எதுவும் தொல்லை பண்ணல. நாங்கள் மூணு பேரும் மெ மோட்டார் மெக்கானிக்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி சண்முக வாத்தியாரும் மெக்கானிக்னு சொல்லிட்டார். அதனால் என்னை விட்டுட்டாங்க. நான் வச்சுருந்த துப்பாக்கி மட்டும் வாங்கிட்டாங்க. ஒருவேளை நானும் வேட்டைக்காரன், நான் வீரப்பனை தூ சுடுறதுக்காக தான் துப்பாக்கி தூக்குனேங்கிறது தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னுடைய கதை அங்கே ஏதாவது சிக்கலாக இருந்திருக்கும். நல்ல வேளை சண்முக வாத்தியாரும் அதை பற்றி சொல்லாதனால நான் தப்பிச்சிட்டோம்.
அந்த இடத்துலேருந்து ஒரு இரநூறு அடி தூரம் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் அங்கே ஒரு பாறை இருந்து அந்த இடத்துல எங்களை உட்கார வச்சுட்டு சண்முக வாத்தியாரை கூப்பிட்டு ஒரு லெட்டர் எழுதுங்கன்னு சொன்னாங்க. அந்த லெட்டரில் இந்த மாதிரி நான் சந்தன கடத்தல் வீரப்பன் எழுதியிருக்கிறேன், சிதம்பரநாதன் டிஎஸ்பியும் அவருடைய கூட வந்த அஞ்சு பேரையும் நான் இப்போ பிடிச்சி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு சிலரை நான் உங்களோட அனுப்பி விட்றேன், அவங்க கொண்டாந்து அந்த லெட்டர் கொடுப்பாங்க. நான் உங்களோட சில கோரிக்கைகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருக்கு. அந்த பேச்சுவார்த்தை எப்போ ஆள் அனுப்புவேன், எப்படி நடத்துவேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் பின்னால் தகவல் அனுப்புகிறேன். இப்போ இந்த செய்தி உங்களுக்கு வரும், இதை நீங்கள் எல்லாத்துக்கும் அறிவிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதி இந்த லெட்டரை கொண்டு போய் கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு என்னையும் வாத்தியார் சண்முகம், மெக்கானிக் நெல்சன், கண்ணன் நாலு பேரையும் நீங்கள் போங்கன்ட்டார். நாங்கள் அங்கிருந்து ஜீப்பையும் எடுக்கல, ஒன்றும் எடுக்கல, நேராக பூந்தடிச்சு. ஏன்னா இருட்டு நேரம், காட்டுக்குள்ளே போகிறது சிக்கலாயிரும், யானைங்கனை வழிமறிச்சிட்டா சிக்கலாயிருங்கனால நாங்கள் ஜீப்பை விட்டுட்டு நேராக காந்தியூர் வந்து காந்தியூர்லேருந்து பரிசலை பிடிச்சி லிங்காபுரம் வந்து அங்கேருந்து சிறுமுகை போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போனோம். ஏன்னா நாங்கள் வரும்போதே கிட்டத்தட்ட மணி எட்டரை ஆகிட்டுது. அதுக்கு பிறகு கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் நம்ம கலெக்டரை பார்த்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நேராக சிறுமுகை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலான்ட்டு அந்த நேரத்தில் நாங்கள் வர்ற வழியிலேயே சிறுமுகை போலீஸ் ஸ்டேஷன் இருந்தது. பஸ்ஸை விட்டு அங்கேயே இறங்கி போய் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த ரைட்டர்கிட்ட கொடுத்தோம் அப்படிங்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் வீரப்பன் கொடுத்துருப்ப அந்த கடிதத்தை வாங்கின ஏட்டையா ஒருத்தர் நேராக டிஎஸ்பி முருகேஸ்வரன், இவர் மேட்டுப்பாளையத்தில் இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நம்ம கலெக்டர் ஐயாவுக்கு வீரப்பன் ஐயா ஒரு தபால் கொடுத்துட்ருக்காருங்க, அது ஒரு ஆள் கொண்டாந்து கொடுக்குறாரு, நான் வாங்கிட்டுங்களா வேண்டாங்களா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கேட்குறாரு ஏட்டு. இதை கேட்ட டிஎஸ்பி முருகேஸ்வரன் என்ன ஏது யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு அவங்ககிட்டையும் ஃபோனை கொடுக்க சொல்லி பேசினவர். உடனடியாக நீங்கள் அந்த லெட்டரை வாங்கிட்டு என்ன இருக்குன்னு பாருங்கிறாரு. பெருசாக லெட்டரில் ஒன்றும் இல்லை, மாவட்ட ஆட்சியருக்கு நான் தான் அந்த மாதிரி டிஎஸ்பி சிதம்பரநாதனை கடத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தபா தகவல் இருக்குதுங்கன்ட்டு. சரி அந்த மூணு நாலு பேரையும் அங்கேயே உட்கார வச்சிருக்கேன், நான் உடனே வர்றேன் அப்படிங்கிறாரு. இப்படி சொன்ன டிஎஸ்பி முருகேஸ்வரன் உடனடியாக கோவை மாவட்ட எஸ்பியாக இருந்த சஞ்சய் அரோராவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் அதிரடிப்படையினுடைய எஸ்பியாகவும் இருந்துக்கிட்டு கோவை மாவட்டத்தினுடைய கூடுதல் பொறுப்பையும் கவனிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு தகவல் போகுது. அடுத்த நிமிஷமே டிஐஜி, ஐஜி, வால்டர் தேவாரம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு போகுது. இந்த அதிகாரிகள் எல்லாமே சிறுமுகை காவல் நிலையத்துக்கு தொடர்பெடுக்கிறாங்க. கர்நாடகாவிலிருந்தும் சிறுமுகை காவல் நிலையத்துக்கு ஃபோன் வர ஆரம்பிக்குது. சிறுமுகை காவல் நிலையம் பரபரப்பாகுது.
உடனடியாக அதிரடிப்படையுடைய தலைமையிலேருந்து ஒரு தகவல் கேட்குறாங்க. சிதம்பரநாதனை கடத்திட்டு போனது சம்மந்தமாக உங்களுக்கு தகவல் கொண்டு வந்தது யார் அப்படிங்கும்போது இந்த நாலு பேர், அதாவது மூர்த்தி உள்ளிட்ட நாலு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நாலு பேரையும் பத்திரிகையாளர்களோ பொதுமக்களோ சந்திச்சக்கூடாது, நேராக நீ அவங்களை தூக்கிட்டு வந்து உங்கள் ஆஃபீஸில் வைங்கன்ட்டு முருகேஸ்வரனுக்கு ஒரு உத்தரவு வருது. இந்த உத்தரவின் அடிப்படையில் நேராக சிறுமுகைக்கு போன முருகேஸ்வரன் அந்த நாலு பேரையும் பேக் பண்ணி தன்னுடைய ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறதை பற்றிய முதல் தகவல் அறிக்கையை வாங்குறதுக்காக அவங்களுடைய மனைவி மற்ற உறவினர்களை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. மேட்டுப்பாளையம் D S P ஆஃபீஸுக்கு வந்த வேட்டைக்காரர் மூர்த்தி, மெக்கானிக் கண்ணன், நெல்சன், வாத்தியார் சண்முகம் இந்த நாலு பேரையும் உயர் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அன்று இரவு முழுவதும் அவங்களுக்கு ஒரு தூங்காத இரவாகவே போகுது. மறுநாள் காலை பத்து மணிக்கு உங்களை வாழ்கிற தேவாரம் சார் பார்க்கணுங்கிறாரு, வாங்க கோயம்புத்தூர் போகலான்னு கோயம்புத்தூரில் சர்க்கியூட் ஹவுஸில் கொண்டாந்து ஒரு ரூம் போட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் இங்கேயே இருன்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வீரப்பனால் கடத்தப்பட்ட D S P Chidambaranathan விடுதலையாகி வருகின்ற அந்த காலம் வரைக்கும் இவங்க நாலு பேரையும் அங்கேயே சிறை வச்சிடறாங்க. வெளியில் எங்கேயும் போக முடியாமல் லாக் பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா என்ன நடந்ததுங்கிற விவகாரங்கள் பத்திரிகைக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அதிரடிப்படை ரொம்ப தெளிவாக வேலை செஞ்சுருக்காங்க. இவங்க இந்த பக்கம் சிக்கிட்டாங்க, அவங்க அந்த பக்கம் வீரப்பன் சிக்கிட்டாங்க. இந்த நிலையில் தான் இருந்திருக்கு. வீரப்பன் குழுவினரிடம் சிக்கிய நீங்கள் எவ்வளோ நேரம் அங்கே இருந்தீங்க, உங்களை எப்போ அவங்களுடைய மறைவிடத்தை கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிறத பற்றி D S P சிதம்பரநாதனோடு இருந்த ஆசிரியர் சேகர் ராஜாட்ட கேட்டேன். இவர் உடற்கல்வி ஆசிரியர், கோவையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக இருந்தவர். என்ன நடந்துங்கிறத பற்றி அவர் பேசும்போது, எங்கள் மாமாவுக்கு ஒரு பத்து ஏக்கர் தோட்டம் அந்த இடத்துல காந்தப்பள்ளத்தில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே எனக்கும் ஒரு ஏழு ஏக்கர் விவசாய நிலம் இருந்தது. அக்கா வீட்டுக்காரர் பக்கத்தில் இருக்கிறது நமக்கு பாதுகாப்புன்னு நான் வாங்கி வச்சுருந்தேன். ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறு ஏதாவது ஒரு நாள் நான் போயிட்டு தோட்டத்தை எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு வருவேன். மாமாவும் அந்த நாளில் அங்கே வருவார். ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்குவோம். அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நான் காலையில் பத்து மணிக்கு போயிட்டு தோட்டத்தில் தண்ணியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்பி லிங்காபுரம் வர்றதுக்காக நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வழக்கமாகவே நான் சஃபாரி சூட் போட்டிருப்பேன், கையில் கோல்டு வாட்ச் கட்டியிருப்பேன், மோதிரம் போட்டிருப்பேன், கழுத்தில் செயின் இருக்கும், ஹேர் கட்டிங், நல்லா காஸ்ட்லியான பர்சனாலிட்டியான ஒரு பாட்டா செப்பல் இதெல்லாம் தான் போட்டிருப்பேன். அன்றைக்கி அதே மாதிரி தான் எங்கள் மாமா தோட்டத்தை தாண்டி பரிசல் துறைக்கு போகலான்னு வந்துக்கிட்டு இருந்தேன். வர்ற வழியில் மாமா நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாப்பிள்ள நானும் இன்னொரு கால் மணி நேரத்தில் கிளம்பிடுவோம், வேறு தம்பி ராஜகோபாலன் இருக்கார், சின்ன மாமனும் வர்றாரு, எல்லாமே நம்ம ஜீப்பில் போயிடலாம், இருங்க ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னாரு. நானும் யோசிச்சு பார்த்தேன், இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் பரிசல் துறைக்கு நடக்கணும், அங்கே போய் பரிசல் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும், இல்லைன்னா லிங்காபுரம் துறையில் இருக்கிற பரிசலுக்கு விசில் அடித்து கூப்பிடணும், அந்த பரிசல் இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்பி போகணும், அங்கேருந்து லிங்காபுரம் பரிசத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் ஊருக்கு நடந்து போகணும், இது எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். சரி மாமா பத்து நிமிஷத்தில் வரங்கிறாரு, ஜீப்லேயே போயிடலாம் அப்படிங்கிற முடிவில் அப்படியே போனாலும் நம்ம சிறுமுகை வரைக்கும் போயிடலாம் நல்லது அப்படின்ட்டு மாமா தோட்டத்தில் உட்காந்துருந்தா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் வந்தார். கரும்பு பயிருக்கு எல்லாமே உரம் யூரியா வச்சுக்கிட்டு இருந்த மாமா லுங்கியை கட்டிக்கிட்டு தலையில் ஒரு மாலையோட பனியனை போட்டுக்கிட்டு ஒரு கிராமத்துக்கார மாதிரி ரொம்ப எளிமையான ஆளாக இருந்தார். என்னை பார்த்தா D S P மாதிரி இருந்தது.
ஜீப்பில் உட்காந்துருந்த எங்களை கீழே இறக்கின வீரப்பன், நீ யார் அப்படின்னு என்ன கேட்டார். நான் வாத்தியாருன்னு. எங்கள் மாமா டிஎஸ்பிங்கிறாரு. ஆனால் அவர் நம்பவே இல்லை. சத்தியம் பண்ணி கூட நான் சொல்லிட்டேன், நான் வாத்தியாருங்க, அவர் தான் டிஎஸ்பின்னு. ஆனால் என்னுடைய தோட்டத்தை பார்த்துட்டு நீ தான் டிஎஸ்பிங்கிற சந்தேகத்திலே தான் விசாரித்தாங்க. அதுக்கு பிறகு சண்முகம் வாத்தியார் ஏற்கனவே உள்ளே இருந்தவர், இல்லை இவர் D S P, இவர் தான் அவருடைய மச்சனை வாத்தியார் கோயம்புத்தூர் இருக்காருன்னு சொன்னதுக்கு பிறகு என்னை நம்பிட்டார். இந்த இடத்துல நான் கையை காலை பிடிச்சாது அங்கேருந்து தப்பிச்சு வந்துருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அக்கா வீட்டுக்காரரை விட்டு நம்ம தப்பிச்சு வந்தால் நல்லா இருக்காது, எது நடந்தாலும் மாமாவோடவே சேர்ந்துருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டு மாமாவையும் போலீஸ்காரங்கனால அவங்க பிடிச்சிட்டாங்க. அதனால் நானும் அவங்களோடவே போயிட்டேன். அங்கிருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரம் போனதுக்கு பிறகு ஒரு இடத்துல ஒரு பாறை மேலே இன்றைக்கி நைட் எங்களை படுக்க வச்சிட்டாங்க. மறுநாள் காலையில் அங்கேருந்து கூட்டிகிட்டு கிளம்புனாங்க. போகிற வழியில் அங்கங்கே நின்று பல் விளக்கி டீ குடிச்சிட்டு தயார் பண்ணிக்கிட்டே நாங்கள் போயிட்டு இருந்தோம். சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு தான் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போய் சேர்ந்தோம். அந்த இடத்துக்கு நாங்கள் போகும்போது திரும்பி பார்த்தாவே காட்டு பக்கம் எந்த பக்கம் இருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஆளுங்க வந்தாவே பார்வைக்கு தெரிகிற மாதிரியான ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்துல தான் வீரப்பன் குழு தங்கியிருந்தாங்க. நாங்கள் அங்கே போகும்போது எங்களுடைய பொருள்கள், ஏன்னா எங்கள்கிட்டருந்து வீரப்பன் குழு கைப்பற்றின அந்த பொருள் துப்பாக்கி, நாங்கள் வச்சுருந்த பை, பர்ஸு, இது எல்லாமே முன்னால் அங்கே போய் சேர்ந்துருச்சு. அது எல்லாமே அங்கே வழியில் ஒரு இடத்துல இருந்தது. எங்கள் ஊரை சேர்ந்த அந்த பழங்குடி மக்கள் மற்றும் லிங்காபுரத்தை சேர்ந்த காட்டுக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வர ஒரு அஞ்சாறு பேர் வீரப்பனோட தொடர்பில் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் தான் வழிகாட்டி இருந்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் எங்களை பிடிச்சிருக்காங்க. இது எங்களுக்கு யாருங்கிறது அப்போ தெரியல. நாங்கள் அங்கே போகும்போது அர்ஜுனன் ஒரு இடத்துல பாறை மேலே உட்காந்துட்டு இருந்தார். அவரை சுற்றியும் கேரளாவிலிருந்து வந்திருந்த மலையாளம் பேசக்கூடிய ஆளுங்க ஒரு ஆறு ஏழு பேர் இருந்தாங்க. அவங்க ஏதோ ஒரு எண்ணெயை காய வச்சு எடுத்து கிண்ணத்தில் வச்சுருந்தாங்க. வீரப்பன் தம்பி அர்ஜுனனுடைய தொடையில் ஒரு பெரிய புண்ணு இருந்தது. அந்த புண்ணை சுற்றியும் ஒரு துணிக்கையில் எண்ணெய் துணி கட்டு போட்டு அதுக்கு மேலே எண்ணெய் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் பக்கத்தில் போனோடனே வணக்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனாகிட்ட போனேன். வாங்க, நீ தான் D S P அப்படின்னாரு. இல்லைங்க, நான் வாத்தியார், எங்கள் மாமா தான் D S P அப்படின்னு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே எங்கள் மாமா D S P மாமாவும் பின்னால் ராஜகோபால் மாமாவும் கடந்து போனாங்க. போகிறத பார்த்துட்டு நீங்கள் போலீஸ் ஏட்டு தானே அப்படின்னு எங்கள் சின்ன மாமாவை பார்த்து கேட்டார். அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த பக்கம் போயிட்டார். அப்படி கடந்து போகும்போது நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்க தானே, சேலத்தில் தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாமா அந்த பக்கம் போயிட்டார். அப்புறம் என்னை கூப்பிட்ட அர்ஜுனன் அவர் யார் அப்படின்னு கேட்டார். அவர் பேர் ராஜகோபால், போலீஸ் ஏட்டாக இருக்கார் அப்படின்னு. இவர் ஏற்கனவே நான் பார்த்துருக்குறேன், ஆனால் இப்போ பார்த்தா என்ன அடையாளம் தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. கர்நாடகாவிலேருந்து நான் பெயிலில் வந்திருந்தப்போ சேலம் ஃபாரஸ்ட் செல் போலீஸ் ஆஃபீஸில் வாரம் ஒருக்கா கையெழுத்து போடணும்னு சொல்லி கோர்ட்டு கண்டிஷன் பெயில் போட்டிருந்தேன். அந்த கண்டிஷன் பெயில் கையெழுத்து போடுறதுக்காக நான் சேலம் அம்மாப்பேட்டையில் இருக்கிற ஃபாரஸ்ட் செல் போலீஸ் ஆஃபீஸுக்கு போவேன். போகும்போது இவர் தான் என்கிட்ட நோட்டை எடுத்து கொடுப்பாரு. நான் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பேன். ஆனால் இப்போ என்னை பார்த்துட்டு பயந்துட்டார் போல இருக்கு, அடையாளம் தெரியுதுன்னு சொல்கிறாரு. சரி அப்புறமா பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ என்னங்கண்ணா புண்ணு அப்படின்னு, இது எனக்கு காலில் தொடவாழை வந்துருச்சு அப்படின்னாரு. அந்த துணியை நீக்கிட்டு அந்த புண்ணை பார்த்தேன். புண்ணு பார்த்தா ரொம்ப பெரிய புண்ணாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரை அடி நீளத்துக்கு அந்த புண்ணு பெருசாக இருந்தது.
எப்படி நான் அந்த புண்ணு ஆறு இப்படியெல்லாம் மருந்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நல்லா சுடு தண்ணி வச்சு டெட்டால் போட்டு அதை இந்த புண்ணை சுத்தமாக கழுவிட்டு பீட்ரோலின் ஆயின்மெண்ட்டு இல்லைன்னா நியூஸ்போரின் ஆயின்மெண்ட்டு தினமும் அப்ளை பண்ணணும். மேலே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பஞ்சு வச்சு லேசாக ஒரு துணி கட்டு போடணும், வேர்வை வராத அளவுக்கு காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அது மட்டும் பத்தாது, ஆன்டிபயோட்டிக் டேப்லெட்ஸ் ஏதாவது ஒரு நாலஞ்சு வைட்டமின் டேப்லெட்லாம் சேர்த்து சாப்பிட்டா தான் இது சரியாகும் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இவர் உடற்கல்வி ஆசிரியராக இருக்கிறனால பயிற்சியின் போது க அடிப்படையில் ஏற்படக்கூடிய அந்த காயங்களுக்கு எல்லாமே அடிப்படை மருத்துவம் தெரிஞ்சவர். அந்த அடிப்படையில் சொல்லியிருக்காரு. இதை சொன்ன உடனே உற்சாகமான அர்ஜுனன் அப்படி அடைய தம்பி அதை நோட்டை எடுத்தாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதையெல்லாம் எழுதி கொடுங்கன்னு அந்த மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி வாங்கிட்டார். உடனே டீ போடுங்க அப்படின்னாரு. எல்லாத்துக்கும் டீ போட்டாங்க. டீ வந்தது. எல்லாருமே டீ குடித்தோம். டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கும்போதே நான் எந்திரிச்சு பின்னால் பார்க்குறேன், அர்ஜுனன் உட்காந்துருந்த அந்த பாறையினுடைய இன்னொரு பக்கத்தில் குழந்தைங்க கை மாதிரி ஒரு நாலு கை அந்த இடத்துல கிடந்துச்சு. கருகி நெருப்பில் வெந்து போயிருந்தது. பார்த்தீங்கன்னா விரலெல்லாம் சுருண்டு போய் கட்டங்கரையன்னு ஒரு மாதிரி கொடூரமாக இருந்தது. அதை பார்த்ததுக்கு பிறகு தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீரப்பனை சாதாரண ஆளாக நினச்சிட்டு இருக்கோம், இவங்க மெரு மிகப்பெரிய ஒரு கொலைகார கும்பல் அப்படிங்கிற அந்த பயம் வந்தது. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் அச்சமாயிட்டுது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு சாப்பிடலாம் வாங்க அப்படின்னு சொன்ன வீரப்பன் எல்லாரையும் வாங்கன்னு சொன்னார். அவங்க கூட இருந்த ஆளுங்க எல்லாமே ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கிட்டு சாப்பாடு வாங்குறதுக்கு போனாங்க. எனக்கும் மரண பசி. ஏன்னா முதல் நாள் மத்தியானம் சாப்பிட்டது, இரவும் சாப்பாடு இல்லை, காலையில் மதியம் சாப்பாடு இல்லை, இப்போ நமக்கு சாப்பாடு தருவாங்களா தரமாட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. இந்த நேரத்தில் சாப்பாட்டை தட்டில் போட்டு வாங்கிட்டு வந்த வீரப்பன், நீங்கள் முசுக்கந்தி கறி சாப்பிடுவீங்களா அப்படின்னு எங்களை கேட்டார். முசுக்கந்தின்னு கேட்டோடனே எனக்கும் இது என்னென்னு புரியல, மாமாவும் ரெண்டு பேருக்கும் என்னங்கிறது புரியல. நாங்கள் ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருந்தோம். ஓ, உங்களுக்கு முசுக்கந்தினா தெரியாதா? இங்கே கருங்குரங்கு இருக்கு இல்லையா, அந்த கருங்குரங்கு தான் நாங்கள் முசுக்கந்தின்னு சொல்லுவோம். ஆட்டுக்கறி மாதிரியே நல்லா இருக்குது, இன்றைக்கி அந்த கறி இருக்குது, கறி சாப்பிட்றீங்களே அப்படின்னாரு. ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ எருமைக்கறியோ ஏதாவது ஒன்று கொடுங்க, முதல்ல சாப்பிடணும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு எல்லாத்துக்கும் அலுமினிய தட்டு தான் இருந்தது. சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. மூணு பேரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்தோம். படுக்கும்போது எங்களை ஒவ்வொருத்தரோட கையை ஒவ்வொருத்தரோட கையை சேர்த்து கட்டி வச்சிட்டாங்க. அப்போ இருட்டு நேரமாக இருந்தது. பக்கத்துலேயே ஆளுங்க இருந்தாங்க. இருந்தாலும் அந்த நேரத்தில் என் காதுக்கு பக்கத்தில் வாயை கொண்டு வந்தாங்க சின்ன மாமா. மாப்பிள்ளை அர்ஜுனன் என்ன கேட்டான் அப்படின்னு கேட்டார். நான் அப்புறம் அவருக்கு திரும்பி அர்ஜுனன் என்ன கேட்டாருங்கிறத சொன்னேன். ஆஹா, என்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னாரு. ஆமாம் மாமா, உங்களை அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம் மாப்பிள்ளை, வீரப்பனை பிடிக்கிறதுக்காக தமிழ்நாடு ஃபாரஸ்ட் செல்லில் ஒரு ஸ்பெஷல் விங் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்பெஷல் விங்கில் நானும் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் வீரப்பன் யாருங்கிறத பற்றி அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்கள் எல்லாத்துக்குமே ஆளுக்கு ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்துருந்தாங்க. அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை நான் பர்ஸில் வச்சுருந்தேன். அந்த பர்ஸ் இப்போ எங்கிட்டருந்து வீரப்பன் ஆளுக்கு பிடுங்கி அர்ஜுனை முன்னால் வச்சுருக்காங்க. அர்ஜுனன் பர்ஸை திறந்து பார்த்தான்னா நானும் வீரப்பனை பிடிக்கிறதுக்காக இருந்த அந்த டீமில் இருந்தேங்கிறது தெரிஞ்சிடும். தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் என் தலை போயிடும், நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார். நான் என்ன மாமா செய்யணுன்னு இது நாங்கள் பக்கத்தில் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த ஐயந்துரை எங்களை திரும்பி பார்த்தான். மாப்பிள்ளை ஐயந்துரை பார்த்துட்டான், அவள் எல்லாரையும் விட முரட்டுத்தன்மையான ஆள், ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவான், இங்கே வந்து என்ன பேசுனீங்கன்னு கேட்டால் சொல்லிடாதே அப்படின்னாரு. அதே மாதிரி ஐயந்துரை வந்தால் எங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டான். கொஞ்சம் நேரம் மாமாவால் பேச முடியல. அதுக்கு பிறகு ஐயந்துரை அந்த பக்கம் விலகி போனதுக்கு பிறகு மீண்டும் கூப்பிட்டு, மாப்பிள்ளை என்னுடைய உயிர் உங்கள் கையில் தான் இருக்குது, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, என் பர்ஸை எடுத்து அந்த பர்ஸில் இருக்கிற ஃபோட்டோவை நீங்கள் ஏதாவது இடத்துல கிழிச்சு போட்டுருங்க, உங்களை தவிர வேறு வழி இல்லை, உங்கள் கையை காலாக நினச்சி பிடிச்சி கேட்குறேன், அந்த ஃபோட்டோவை எடுத்து கிழிச்சு போட்டுருங்க மாப்பிள்ளை அப்படிம்பாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பெரிய மாமா, டே எதை பேசினாலும் வேகமாக பேசுங்க, குசு குசுன்னு நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது ராத்திரி நேரத்தில் நம்ம தப்பிச்சு போகிறதுக்கு திட்டம் போடுறதா நினச்சி மூணு பேரையும் சுட்டுக்கிட்டு கொண்டு போகிறாங்க, உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சாகிறது இல்லாமல் என்ன ஏன்டா கொள்கிறீங்க, பேசாமல் படுங்கடாம்பாரு. ஆனால் இந்த மாமா ஒத்துக்க மாட்டார். எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க மாப்பிள்ளை, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க மாப்பிள்ளைன்னு கேட்டுகிட்டே இருப்பார். கண்டிப்பாக நான் காலையில் ஏதாவது ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை படுக்க சொன்னேன். காலையில் எழுந்திரிச்சு எப்படியும் அர்ஜுன முன்னால் இருக்கிற அந்த மணிப்பர்ஸை எடுத்து அதில் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து யாருக்கும் தெரியாமல் கிழிச்சு போட்டுறணும் அப்படிங்கிற முடிவில் நான் கிளம்புனேன். இந்த நேரத்தில் வீரப்பன் குழுவை சேர்ந்தவங்களும் டீ போட்டு டீ குடிக்கிறதுக்காக எங்களுடைய கையை அவுத்து விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிற சேகர் ராஜா வீரப்பன் தம்பி அர்ஜுனன் முன்னால் இருந்த அந்த மணிப்பர்ஸை எடுத்தாரா, அதிலிருந்து ராஜகோபால் போட்டோவை எடுத்து கிழிச்சு போட்டாரா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.